Ashok Leyland limited இவங்க வந்து இந்தியாவிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங் கம்பெனி. இவங்க நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டுக்கு முன்னாடி வரையும் அசோக் மோட்டார்ஸ் தான் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல அசோக் லேலாண்டுன்னு மாற்றிருக்காங்க. இவங்க வந்து ஹிந்துஜா குரூப்போட குரூப் கம்பெனி தான் இது. இவங்க தான் வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுற இந்தியாவிலே செகண்ட் லார்ஜஸ்ட் கம்பெனி. அதே மாதிரி வேர்ல்டுலேயே பார்த்தீங்கன்னா தேர்ட் லார்ஜஸ்ட் கம்பெனியாக பஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுல இருக்காங்க. Thirty two point one market share இவங்க வந்து வச்சுருக்காங்க கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் பண்ணுறதுல. As on two thousand sixteen படி இது வந்து ஒரு பப்ளிக் லிமிடெட் கம்பெனி. இது பிஎஸ்சி என்எஸ்சி லிஸ்ட்டாக இருக்குது. இது nineteen forty eight seventh December அன்னைக்கு இவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது சென்னை தான் ஹெட் குவார்ட்டர்ஸு. வேர்ல்டு வைடு இவங்க சர்வீஸ் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ சேர்மன் வந்து தீரன் தீராஜ் ஹிந்துஜா சேர்மனாக இருக்கார். இவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து ஆட்டோமொபைல், கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ், இன்ஜின்ஸ் இது எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இவங்களோட ரெவன்யூ வந்து நாற்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு கோடியாக இருக்குது. நெட் இன்கம் வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தாறு கோடியாக இருக்குது. இவங்ககிட்ட டோட்டல் அசட்ஸ் அறுபத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி முப்பது கோடி இருக்குது. இவங்ககிட்ட பதினொன்றாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு எம்ப்ளாயிஸ் இவங்ககிட்ட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களோட பேரண்ட் கம்பெனி வந்து ஹிந்துஜா குரூப்ஸ் தான்.